ஆக அந்த 100 வருஷம் இருக்கிற பயிருக்கு எங்கெல்லாம் தண்ணி இருக்குதோ அங்கெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்கறதுக்கு அந்த வேமுங்கிற பூசணம் வேணும். இதுதாங்க இயற்கை விவசாயம். அதுதான் அங்கக வேளாண்மைங்கிறது இதுதான். நீங்க அதுக்கு தேவையான எடுத்து உள்ளார போடணும். அது உயிரோடு இருக்கணும். அது உயிரோடு இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? கெமிக்கலை குறைவா யூஸ் பண்ணணும். இல்லை ஏற்கனவே கெமிக்கல் போட்டுட்டோம், இப்போ என்ன பண்ணணும்? வாங்கி இந்த வேம்பை வாங்கி நீங்க போடணும். வேம்புங்கிறது நான் ஒரே ஒரு இதை தான் சொன்னேன். இது மாதிரி பல்லாயிரக்கணக்கான நன்மை செய்யும் உயிரினங்கள் வந்து மண்ணில் இருக்கு. அதை வாங்கி நீங்க போட்டீங்கன்னாவே நீங்க இயற்கை விவசாயத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துல இந்த மாதிரி இடுபொருட்களுக்குன்னு டிஎன்ஏயு அக்ரி கார்டு நம்ம பிளிப்கார்ட், அமேசான்ல வந்து நம்ம செல்போன் எல்லாம் வாங்குறோமோ அது மாதிரி இருக்கு. அதுல நிறைய பொருட்கள் சேல்னு இருக்கும், இன் ஸ்டாக்னு இருக்கும். நீங்க ஸ்டாக் இருக்கிறத வாங்கிக்கோங்க. உங்க வீட்டுக்கே நீங்க ஆர்டர் பண்ணி வச்சுக்கலாம். எப்படி ஈனாமில் நம்ம சேல்ஸ் பண்றோமோ அது மாதிரி டிஎன்ஏ அக்ரி கார்டில் எல்லா விதமான இடுபொருட்களும் கிடைக்கும். சரிங்களா? அதுல வந்து ஸ்டாக் இருக்கிறத பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கும். அதுல முக்கியமா வந்து நுண்ணுயிர்கள்லாம் இருக்கு. இந்த நுண்ணுயிர்கள்லாம் மண்ணுல வந்து ஒழுங்கா இருக்கணும்னா நம்ம உர பயன்பாட்டை குறைச்சி பயன்படுத்தணும். ஸோ இதுதான் வந்து அங்கக வேளாண்மை என்னன்னு சொல்லிட்டோம். எப்படி வேளாண்மை பண்ண போறோம், அதுக்கான சாத்தியங்கள் என்ன, எப்படிலாம் பண்ண முடியும் அப்படின்னா, நீங்க வந்து உர மேலாண்மை பண்ணணும். இப்போ நம்ம விவசாயம் பண்ண என்னென்ன பண்ணணும்? முதல் நீர் மேலாண்மை பண்ணணும், அடுத்தது உர மேலாண்மை பண்ணணும், பயிர் பாதுகாப்பு பண்ணணும், இல்லையா? இப்போ ஒன்று ஒன்றா வரணும். ஒரு 4 பாயிண்ட் தான். முதல் நீர் மேலாண்மை. நீர் தேவையான அளவு விட்டா போதும். நம்ம தென்னை விவசாயம் நம்மளுக்கு அதிகம் சார் அருமையாக சொன்னாங்க, சின்னதாக மாற்றி போட்டு விடக்கூடாது தண்ணி. ஏன்னா பெரிய பெரிய ரவுண்டாக போட்டு விடணும். ஏன்னா தண்ணி பக்கத்தில் இருக்கிற வேர் வந்து தாங்கி பிடிக்கிற வேர்கள், தூரமாக இருக்கிற வேர்கள் தான் சாப்பிடக்கூடிய வேர்கள். அதனால தண்டை ஒட்டி தண்ணி விட்டால் பிரயோஜனமே இல்லை. மழை பெய்யுது, தண்ணியெல்லாம் கீழே வந்து அப்படி வடிஞ்சிட்டு போகும். போய் ஒரு பெரிய ரவுண்டில் நிற்கும். அங்கே இருக்கிற கீழே இருக்கிற வேர்கள் தான் வந்து நம்ம வந்து உறிஞ்சக்கூடிய வேர்கள். ஆக ஒரு மரத்துக்கு எவ்வளோ தண்ணி தேவை? தென்னை மரத்தை பற்றி ஏன் சொல்கிறேன், நம்மளுக்கு அதிகமாக பிரதான பயிர் அதான். அதனால அதை ஒரு மாடலுக்காக சொல்கிறேன். தண்ணி வந்து தேவையான அளவு விடணும். நம்ம போர்வெல் எவ்வளோ ஆழம் போட்டிருக்கிறோம்? 1000 அடி, 1200 அடி. அங்கே உள்ளார சால்ட்டு தான் இருக்கும். என்ன இருக்கும்? உப்பு தான் இருக்கும். உப்பு தண்ணி கொண்டா நிறையா ஊற்றிட்டே இருந்தா என்ன ஆகும்? மண் வளம் போயிடும். தேவையான அளவு ஒரு தென்னை மரத்துக்கு ஒரு வாரத்துக்கு 250 லிட்டர் போதும். ஒரு வாரத்துக்கு 250 லிட்டர் போதும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமா இருந்தாவே நம்மளுக்கு போதும். இது வந்து நீர் மேலாண்மை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா களை மேலாண்மை. களைகள் வந்து நம்ம பெரிய பிரச்சனைன்னு சொல்றோம். முக்கியமான களைகள் நம்ம சொல்றோம். என்ன சொல்றோம்? நம்ம கிட்ட இருக்கிற முக்கியமான களைகள் ஏதாவது ஒன்று சொல்லுங்க. தென்னை மரத்துல எங்களால் பெரிய பிரச்சனையா இருக்குது. ஐயா வந்து அருமையாக சொன்னார், களையை வந்து எப்படி வந்து கட்டுப்படுத்தலாம், அதாவது உப்பு நீர் களையை போடுறது, ஒரு 10-15 லிட்டரில் வந்து ஒரு 4 கிலோ 5 கிலோ வந்து சாப்பிட்டு போட்டு ஸ்ப்ரே பண்ண சொன்னார்.
கலெக்டர்
இப்போ வந்து முக்கியமான என்ன களையை சொல்லுங்க. இந்த கோயம்புத்தூர் சொல்றீங்க இல்லையா, கோயம்புத்தூர் பெரிய பிரச்சனையா இருக்குது இல்லையா? எந்த விதமான களையா இருந்தாலும் தூக்கத்துக்கு முன்னாடி
ஏடி மேடம் கூப்பிட்டாங்க வேறு. மேடம் இந்த பக்கம் இருந்து போட்டு மேடம் இரு மேடம் ஒடிச்சிடலாங்க மேடம். கூப்பிட்டீங்க இல்லை, அந்த பிள்ளைங்க வராங்க மேடம். அம்மா
மேடம் கலெக்டர் வந்துட்டாரு பாருங்க.
சார்.
நேரம் வந்துட்டீங்களா?
என்ன இருந்தீங்க?
இப்போதான்
இவ்வளோ லேட்டாக வரும்.
இப்போ தான் சாப்பாடு டைம். நீங்கள் காலையில் வந்திருப்பீங்க.
ஆமாங்க சார். லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் கருத்து இருந்தால் சொல்லுங்கள். கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்தால் இது பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டாரத்தில் ஆனந்த மகாலில் கருத்தரங்கம். உங்களோட கருத்துக்களை இது பதிவிடுங்கள். சரிங்க.
வீடியோ போட்டோ இங்கிருந்து எடுங்க.
சரிங்க.
வந்து நம்ம ட்ரோனை வேறு வாங்குறோம். மினிஸ்டர் தான்.
அண்ணா ஃபோட்டோ எடுங்க.
இதுக்கு போகிறேன்.
இல்லை இதில் ஃபோட்டோ எடுங்க. இல்லை வாங்க.
ஸ்டார்டிங்லேருந்து எது போகணுமோ அது கரெக்டாக.
அம்மா என்ன சாக்லேட் நிறைய காணும். ஏன் 4 தான் வச்சுருக்குறேன்.
போய் எடுத்துட்டு வாங்க, அதுல இருக்கு முன்னாடி என்ட்ரன்ஸ்.
நம்மளால் ஏற முடியாது பாருங்க. ஏதோ 10 நிமிஷம் ஏறிடுறேன்.
அது ரொம்ப போட்டா.
இது கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவாக கேட்குதா? வாய்ஸ் கேட்குதுங்களா? கலெக்டர் வந்துட்டார், மினிஸ்டர் வருவாருன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆ சரி.
இங்கே வர்றது, ரிப்பேர் கொடுக்கறது, ரிப்பன் கட் பண்ணுறது எல்லாமே.
சரி சரி. ஆ சரிங்க சார். அந்த வீடியோவும் ஃபோட்டோ எடுக்க சொல்கிறாரு.
யாரு யாரு?
தாராவதி
வீடியோ போட்டோகிராஃபர்லாம் இருக்காங்க, போட்டோகிராஃபர்லாம் இருக்காங்க.
இல்லை ஃபோட்டோ எடுக்க நாம் எடுக்க சொல்ல எடுக்க சொல்கிறாரு.
எல்லாம் வாழ்த்துக்கள் எல்லாம்.
கணேஷ் சார் எடுக்க சொல்கிறாரு. கணேஷ் சார், கணேஷ் சார் நீங்களும் எடுங்க, நானும் எடுக்கிறேன். வீடியோ கலெக்டர் எடுக்கிறாரு.
உங்களோட பின்னாடி அவங்க.
ஆமாம் மேடம், ஏடிஎம் எடுத்தது போட்டோவும் வீடியோ எடுக்க.
உங்களுக்கு வேலை.
மேடம் என்ன மேடம் இப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணுறீங்க? ஹெல்ப் பண்ணுங்க மேடம். மேடம் தம்பி.
எங்க டெப்டி விடிய விடிய பேசுவாப்ல. வேலைக்காக ஃபுல்லா பேசுவாப்ல விடிய விடிய. அந்த என் கிளாஸ் ஒரு நம்ம வீட்டுக்காரே போன செந்தில் பேசுறான்ட்டு அங்க போயிடுவான். ரொம்ப நாளா ஸ்டாக் கடலை கொஞ்சம் ஸ்டாக்.
கொஞ்சம்.
இந்த சைடு அப்படி போயிருங்க. கொஞ்சம் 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 அப்படி போயிருங்க. அப்படியே கொஞ்சம் வழி.
அப்ரோச் பண்ணுறேன்.
அப்படியே கொஞ்சம் வழி வழி வழி.
ஆமாம். ம்.
Soil test lab.
ம். இன்ன வரைக்கும் எங்கண்ணா போனீங்க?